வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு என்ன பூஜை பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தைப்பூசம். அதனால வந்து முருகருக்கும் வேலுக்கும் பூஜை பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முருகரை மனசில் நினச்சிக்கிட்டு இப்போ நம்ம வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். முதல்ல வந்து சந்தன அபிஷேகம் தான். சந்தன அபிஷேகம் பண்ண போகிறோம் வேலுக்கு. அடுத்ததாக வந்து குங்கும அபிஷேகம். அடுத்ததாக வந்து பால் அபிஷேகம் பண்ண போகிறோம். எப்போவுமே வந்து செவ்வாய்க்கிழமை டைமில் இந்த மாதிரி வேலுக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அப்படி செவ்வாய்க்கிழமை டைமில் பண்ண முடியல அப்படின்னா கூட மாதத்தில் ஒரு வாட்டியாச்சு இந்த மாதிரி வேலு வச்சுருக்கவங்க வீட்டில் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணலாம். நம்ம அடுத்த அபிஷேகம் பார்த்தோம்னா நம்ம தயிர் அபிஷேகம் பண்ண போகிறோம் வேலுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பஞ்சாமிர்தம் இந்த பழம்லாம் சேர்த்து நம்ம வீட்டிலையே தயார் பண்ணி வேலுக்கு வந்து நம்ம பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பண்ணுறோம். அடுத்த அபிஷேகம் பார்த்தோம்னா பன்னீர் அபிஷேகம். நான் வந்து மாதத்தில் 3 வாட்டியாச்சு இந்த வேலுக்கு வந்து நான் எல்லா பொருட்களும் வச்சு அபிஷேகம் பண்ணிவிடுவேன். குறைஞ்சது ஒரு 5 பொருளாச்சும் வச்சாச்சு நான் அபிஷேகத்தை பண்ணிவிடுவேன் வேலுக்கு. அடுத்த அபிஷேகம் பார்த்தோம்னா விபூதி அபிஷேகம். இப்போ நம்ம வேலுக்கு வந்து விபூதியால் வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். இந்த அபிஷேகம் பண்ண விபூதி என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா, எடுத்து நம்ம ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம தினசரியே இந்த விபூதியை வந்து நம்ம நெத்தியில் வச்சுக்கலாம். நம்ம எங்கன்னா வெளியில் போகிறப்ப கூட முருகப்பெருமானை நினச்சி நம்ம இந்த விபூதியை வச்சுக்கிட்டு முருகரை வழிபட்டுட்டு வந்துட்டாலே போதும், நம்மளுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நமக்கு ஜெயமாகும். எப்பவுமே வந்து கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அபிஷேகம் பண்ண தண்ணியெல்லாம் என்னக்கா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா செடி மரம் கொடிகள் இந்த மாதிரி நிறைய செடியெல்லாம் இருக்குது. அதனால அபிஷேகம் பண்ண பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு போய் செடியில் நான் ஊற்றிடுவேன். நீங்களும் வந்து செடி இருந்தால் அதில் ஊற்றிடலாம். சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம கால்படாத இடத்துல போட்டுறதே நல்லது. அதுவும் வந்து காஞ்ச பூவாக இருந்தாலும் சரி, அபிஷேகம் பண்ண தண்ணியாக இருந்தாலும் அதை வந்து கால்படாத இடத்துல நம்ம ஊற்றிடுறதே நல்லது. முருகருக்கு வந்து இன்றைக்கி நம்ம என்ன பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மைசூர் மல்லி பூத்திருக்கு. இதோடைய செடி வந்து ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக கிடச்சிது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன செடியாக தான் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து வச்சேன். இப்போ பார்த்தா நம்ம வீட்லேயே ஒரு 10 செடி வந்துடுச்சு. அதுலேயும் வந்து ரொம்ப அழகாக அப்படியே கொத்து கொத்தாக பூ பூத்துருக்கு இன்றைக்கி முருகருக்கு. இப்போ அதை தான் நம்ம கோத்து முருகருக்கு வந்து அலங்காரத்துக்கு இன்றைக்கி நம்ம போட போகிறோம். தைப்பூசத்துக்கு என்ன நைவேதனம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சாமிக்கு வந்து திருப்பாகம் தான் செய்ய போகிறோம்.
ஏன்னா நம்ம கிருத்திகைக்கே வந்து முருகப்பெருமானுக்கு படையெல்லாம் போட்டு நம்ம பூஜை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அவருக்கு வந்து நம்ம திருப்பாகம் செய்யலாம் அப்படின்ட்டு அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ கடலை மாவு பார்த்திங்கன்னா பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கணும். தீயாத அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்து அதை வந்து நல்லா ஆற வச்சுக்கணும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பாலையும் வந்து நம்ம நல்லா காய வச்சு அதையும் ஆற வச்சு வச்சுக்கணும். இப்போ வந்து அந்த கடலை மாவில் வந்து நம்ம பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து சர்க்கரை போட்டிருக்கேன், நீங்கள் வெல்லம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம முந்திரி பருப்பு வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் போட்டு நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இதில் நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நம்ம நல்லா கலந்துகிட்டே வரணும். அப்படியே நெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வரா மாதிரி இருக்கணும். அந்த டைமில் வந்து நம்ம ஏலக்காய் ஒரு ஏலக்காய் தூவி அதை நம்ம எடுத்துட்டோம்னாலே திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி தைப்பூசத்துக்கு நைவேதனமாக நம்ம திருப்பாகம் தான் செஞ்சு சுவாமிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். வேலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அர்ச்சனை செய்யலாம். என்ன மந்திரம் தெரியுமோ அதை சொல்லி நம்ம வேலுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணாலே போதும். சுவாமிக்கு பார்த்திங்கன்னா நல்லா கமகமன்னு சாம்பிராணி எல்லாம் போட்டு அவருக்கு தீப தூப ஆரத்தி எல்லாம் காமிச்சு சுவாமிக்கு நம்ம மனசார நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு, முருகர் எங்கே இருந்தாலும் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்துடுவார் நம்மளுடைய பூஜையில் மயங்கி. இந்த மனை மேலே போட்டிருக்க இந்த ரெட் கலர் கிளாத் வந்து எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த கிளாத்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதோடைய கோடு வந்து நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள், பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறீங்க ஹெல்த்துக்கோசம் பூஜை பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்களுக்கோசம் நான் இந்த தைப்பூசத்தில் முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய கோரிக்கையெல்லாம் வச்சு இன்றைக்கி நான் சிறப்பான ஒரு வேண்டுதல் பூஜையை தான் பண்ணியிருக்கேன்.
இந்த தைப்பூசத்தில் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு, முருகா உன் வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன்.